Above fifty five plus மட்டும் ஸ்டே பண்ணுற மாதிரி. ஸோ எனி ஒன் இன் கப்பலில் யாராவது ஒருத்தவங்க ஃபிஃப்டி ஃபைவ் இருந்தால் போதும், அவங்க வந்து ஸ்டே பண்ணலாம். சில்ட்ரன்ஸ் வந்து நைன்டி டேஸ் இன் இயர் அவங்க கூட அங்கேயே இருக்கலாம். அவங்க கிராண்ட் சில்ட்ரன்ஸுக்கான ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குறோம். அவங்க சில்ட்ரன் இன்கேஸ் அப்ராட்லேருந்து வராங்க, அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணனாலும் அதுக்கான ஸ்பேசஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஆஸ் வெல் அஸ் சீனியர்ஸையும் பார்த்துக்கிறோம். ஸோ இது வந்து active senior living old.
Sir, மற்றதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு என்ன சார் வித்தியாசம் இருக்குது?
மற்றதுக்குன்னா சார்
மற்ற இதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு கேட்குறேன்.
ஜென்ரல் லிவிங் சீனியர் லிவிங் கேட்குறீங்களா?
ஆ, ஜென்ரலாக அந்த
மற்ற ப்ராஜெக்ட்க்கும் உங்களுக்கு ஸ்பெஷல்.
எஸ் எஸ் நீங்க சீனியர் லிவிங் கூட கம்பேர் பண்ணாலும் சரி, ஜென்ரல் லிவிங் கூட கம்பேர் பண்ணாலும் சரி, ஆஷியானா மாதிரி ப்ராஜெக்ட் பண்ண முடியாது. ஆஸ் வெல் அஸ் அரியந்த் வந்து சென்னையில one of the famous builder. And இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண சுபம் ப்ராஜெக்ட் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அது வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஏக்கர் ஓவரலா டுவெண்ட்டி ஏக்கர்ல ஜென்ரல் லிவிங் இருக்கு, டுவெண்ட்டி ஏக்கர்ல சீனியர் லிவிங் பண்ணியிருக்கோம். அதுல லேண்ட்ஸ்கேப்பே மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு ஏக்கர் பண்ணியிருப்போம். அண்ட் கிளப் ஹவுஸும் பாத்தீங்கன்னா ஃபுல் எப்பொழுதுமே ஆக்கியபை பண்ற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருப்போம். யூஸ் பண்ணாத மாதிரி ஃபெசிலிட்டிஸ் அங்கே எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தான் ஃபெசிலிட்டிஸை டிசைன் பண்றோம். ஸோ இப்போ சீனியர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ பேட்மிண்டன் விளையாடுறாங்கன்னா இன்கேஸ் இன்ஜுரி ஆகக்கூடாதுங்கிறனால அந்த மாதிரி மேட் ஃபினிஷஸும் கொடுத்துருப்போம். As well as medical facility, house keeping, dining facilities, இந்த மாதிரி எல்லாமே கம்ப்ளீட் செட்டப் வச்சு பார்த்துக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிசிஆர்சி கான்செப்ட் மூலியமா வரும். So all category of the people வந்து அங்கே ஸ்டே பண்ணலாம். இன்கேஸ் வந்து இண்டிபெண்டா இருக்கும்போது மூவ் பண்றாங்க அப்படின்னா சர்டன் டியூரேஷனுக்கு அப்புறம் அவங்களுக்கு அட்டெண்டர்ஸ் வேணும் அப்படின்னா அதுவும் நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லை டெய்லி ஹவர்ஸ் இல்லை ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வேணும்னாலும் நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். இல்லை இன்கேஸ் ரொம்ப முடியாம போயிடுறாங்க, பெட் ரிட்டன் ஆயிடுறாங்க அப்படின்னா செப்பரேட் பிளாக் ஒன்று வச்சிருக்கோம், அசிஸ்டட் லிவிங்னு, அது பேர் கேர் ஹோம்ஸ். அங்க மூவ் பண்ணி அங்க பெர்மனன்ட் லைஃப் முடிகிற வரைக்கும் அங்கேயே வச்சும் பார்த்துக்கிறோம். அங்க twenty four hours doctor, nurse, physiotherapist, customised food இந்த மாதிரி எல்லாமே வச்சு பார்த்துக்கிறோம். ஸோ ஆமா, ஸோ சீனியர் லிவிங் ஆஷியானா தான் இந்த கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணது.
ஒவ்வொரு யூனிட்லையும் இருக்காங்க அந்த மாதிரி. சீனியர் லிவிங் மட்டும்.
வேற எந்த சீனியர் லிவிங்லயும் இந்த கேர் ஹோம்ங்கிற ஃபெசிலிட்டிஸ் இருக்கவே இருக்காது. ஸோ ஆஷியானா அந்த ப்ராஜெக்ட் பண்றது இல்லாம இவங்க லைஃப் டைம் மெயின்டெனன்ஸும் இதையே பார்த்துக்குவாங்க. தேர்ட் பார்ட்டி வெண்டார் அசோசியேஷன்ட்ட ப்ராஜெக்டை கொடுக்க மாட்டாங்க, இவங்களே லைஃப் டைம் மெயின்டெனன்ஸ் பார்த்துக்குவாங்க. ஸோ எந்த குவாலிட்டி இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கோ அது கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ இந்தியாவிலே நம்பர் ஒன் சீனியர் லிவிங்னு பார்த்தீங்கன்னா ஆஷியானா தான். அது வந்து எயித்து டைம் திரும்பியும் நம்பர் ஒன்னா வந்திருக்கு பை ட்ராக் டு ரியாலிட்டி. அவங்க ஒரு சர்வே எடுத்து திரும்ப eighth time number one senior லிவிங்னு India லெவலில் கொடுத்துருக்காங்க ஃபார் ஆஷியானா.
நேம்.
சாரி, என் பேரு ஹரிஹரன். Thank you.